எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை வயசே ஆகாம இளமையா இருக்கணும் தான். நம்ம மனசு இளமையா இருந்தா நம்ம தோற்றத்திலும் இளமையா தாங்க இருப்போம். நீங்க கேட்டு இணைஞ்சிருக்கிறது காலை மலர். காலை மலர்ல இது மருத்துவ நேரம். இன்னைக்கு மருத்துவ நேரத்துல நம்மோட இணைய இருக்கிறாங்க திருச்சி தோல் நோய் நிபுணர் மருத்துவர் K அகிலா அவர்கள். வணக்கம் டாக்டர். இளமை தோற்றம் பெற என்ன செய்யணும் டாக்டர்?
இப்போதைக்கு அதிகமாக பூமாக இருக்கிறது இந்த ஆன்டி ஏஜிங். வயசை குறைக்க முடியாது இல்லையா? இளமையை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்கின் கேரில் ஆரம்பித்து எக்ஸ்ட்ரீம் மெஷர்ஸ் வரைக்கும் போகிறோம். ஸோ ஸ்கின் கேரில் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு 40 வயசு ஆனதுக்கப்புறம் வேகமாக என்னோட தோல் சுருக்கம் அதிகமாகிறதுக்கு ஒரு ரீசன் வந்து சன் எக்ஸ்போஷர். அதனால அந்த ஏஜுக்கு அப்புறம் நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரியான சன்ஸ்கிரீன் நம்ம டெர்மட்டாலஜிஸ்ட்டை கேட்டு யூஸ் பண்ணிக்கணும். இன்னொன்று, ரொம்ப ட்ரையாக இருக்கிற ஸ்கின் ரொம்ப சுருக்கமாகும் இல்லையா? அதனால மாய்ஸ்சரைசர் அகெயின் அதுவும் நம்மளுக்கு ஐடியலான ஒரு மாய்ஸ்சரைசர். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி வேலை செய்யக்கூடிய சில மருந்துகள் இருக்குது. அதாவது நைட்டு ஃபுல்லாக அது இருந்து நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி sleep masks or night creams, night serums இது யூஸ் பண்ணும்போது இந்த ஏஜிங்கை நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதாவது ஆனதை பண்ண முடியாது, மேற்கொண்டு ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கின் கேர் ரொட்டீன் உங்களோட ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டாவது போட்டாக்ஸ். ஸோ இது என்ன பண்ணும்? இது வந்து எல்லா வகையான சுருக்கத்துக்கும் போட முடியுமா? 90 இயர் ஓல்டு பாட்டிக்கு இதை போட்டால் சுருக்கம் போயிடுமானா கிடையாது. ஸோ என்ன மாதிரியான ரிங்கிள்ஸ்க்கு இதை போடணும்னு இருக்குது, டைனமிக்காக ஸ்டாட்டிக்காக இருக்கிற ரிங்கிள்ஸா அப்படின்னு பார்க்கணும். ஏற்கனவே நெத்தியில் சும்மா உட்காந்துருக்கும் போதே கோடு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ரிங்கிள் இதில் ட்ரீட் பண்ண முடியாது. பட் நம்ம மூமெண்ட் பேசும்போது சிரிக்கும்போது அதிகமாக சுருக்கம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சுருக்கங்கள். சில பேருக்கு சிரிக்கும்போது கம்ஸ் பெருசாக அப்நார்மலாக தெரியும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அப்நார்மலாக இருக்கக்கூடிய சேஞ்சஸ் இதெல்லாம் நம்ம நார்மலைஸ் பண்ணிக்கிறதுக்கு போட்டாக்ஸ் யூஸ் பண்ணலாம். போட்டாக்ஸை ரொம்ப யூஸ் பண்ணோம்னா பிளாஸ்டிக் ஃபேஸ் மாதிரி ஆயிருங்க. ஸோ எது எந்த இடத்துல எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இன்னொன்று, நம்ம வயசாகும்போது குழி விழுகும், கண்ணுக்கு கீழே, வாயை சுற்றி இந்த இடத்துலலாம் குழி விழுகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபில்லர்ஸ் அப்படின்னு ஹைலரானிக் ஆசிட் அப்படிங்கிற இந்த கெமிக்கலை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணி அதை ஃபில் பண்ணிக்க முடியும். இந்த ஹைலரானிக் ஆசிடோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அதை விட அது 10,000 மடங்கு தண்ணி அதை அப்சார்ப் பண்ணிக்க முடியும். அதனால ஸோ அதை இன்ஜெக்ட் பண்ணும்போது அந்த இடத்துல அது வந்து பேசிக்கலி ஃபில் பண்ணிடும். அதனால தான் அது பேர் ஃபில்லர்ஸ். இது இல்லாமல் ஸ்கின் பூஸ்டர்ஸ் ஃபுல் ஃபேஸ்லேயுமே குட்டி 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 ஸ்ட்ரென்த்தில் ஹைலரானிக் ஆசிட்டை நம்ம இன்ஜெக்ட் பண்ணி ஒரு ஹைட்ரேட்டட் லுக் கொடுக்கும்போது இந்த ரிங்கிள்ஸ் வராமல் ஆர் இருக்கிறது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி நம்மளால் ஒரு லுக்கு கிரியேட் பண்ண முடியும். இது இல்லாமல் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி, அதாவது நம்மளோட பிளட்லேருந்து பண்ணக்கூடிய இந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பிஸ், இந்த பிளேட்லெட்டை ஏன் நம்ம நிறைய எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறோம்? பிளேட்லெட் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிஷியன் யூஸ் பண்ணுவாங்க, ஆஃப்தல்மாலஜிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, டென்டிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, டெர்மட்டாலஜிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னா, இந்த பிளேட்லெட் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளேட்லெட்டை சுற்றி தான் நிறைய க்ரோத் ஃபேக்டர்ஸ் ஒட்டிகிட்டு இருக்கும். இது எங்கே போட்டாலும் அந்த இடத்த வளர்க்கும். தலையில் போட்டால் முடி வளரும், முகத்தில் போட்டால் ஆன்டி ஏஜிங் எஃபெக்ட்ஸ் கிடைக்கும், புண்ணில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணோன்னா ரொம்ப அழகான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய டயபெட்டிக் அல்சர்ஸு, மற்ற ரீசன்ஸ்னால வரக்கூடிய அல்சர்ஸை ரொம்ப அழகாக இந்த PRF use பண்ணி நம்ம ட்ரீட் பண்ண முடியும். ஸோ இந்த தட்டணுக்களை சுற்றி அவ்வளோ நல்ல க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதை தான் நம்ம இந்த ஆன்டி ஏஜிங்க்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் ஸ்டெம் செல் தெரப்பீஸ் இருக்குது, எக்ஸோசோம்ஸ் இருக்குது. எக்ஸோசோம்ஸுங்கிறது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளோட அடிப்போஸ் டிஷ்யூ டிரைவ்டு, அதாவது நம்மளோட கொழுப்பு இருக்கு இல்லையா, இதில் இருந்து எடுக்கக்கூடிய எக்ஸோசோம்ஸ் எஸ்பெஷலி ரொம்ப நல்ல எக்ஸோசோம்ஸ்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் பிளான்ட் டிரைவ்டு எக்ஸோசோம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படின்னா ஒரு மெசஞ்சர் மாதிரி, நீ போய் இந்த இடத்துல இதை செய் அப்படின்னு நம்ம அதை டியூன் பண்ணோம்னா அது போய் அந்த இடத்துல அதை செய்யும். அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த எக்ஸோசோம்ஸ். இதுதான் இருக்கிறதுலையே லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட்.